முதல்ல அவங்களுக்கு கொடுக்க முடியுமா?
நாங்க இங்க கவுண்ட் பார்த்து கொடுக்க.
கோவம் வந்துச்சுன்னா பின்னாடி போய் சொரிஞ்சு விடுவேனா என்ன?
உடம்பு சரியில்லைன்னா நீங்க நேரா சொல்லிட்டு போகணும், சரியா? இந்த பின்னாடி போய் குத்தி விடுறாங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு ஹியூமானிட்டி இல்ல, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க.
கும்தலக்கடி கும்மாவா,
கும்தலக்கடி குமாவா,
மாணவன் என்ன சும்மா
ஒரு சர்ஃபேஸ் லெவல்ல பேசிக்கிட்டு தான் பண்ணல. எனக்கு ஓரமா இப்படி ஒரு ஃபீலிங் இருக்குன்றத மட்டும்
எனக்கு எதுவுமே தோணாது. ஆனா உனக்கு பார்க்கும்போது சத்தியமா பிளேயும் என்னோட பிளேயும் வந்து வேறையா இருக்கு. உங்க கூட பேசாமே
ஃபீலிங்ஸ் இருக்கும்போது இந்த வீட்ல கண்டிப்பா அது அவங்களோட கேம் அஃபெக்ட் பண்ணும்.
எனக்கு யாரோ அதை கொஞ்சம் நான் இருக்கும்போது திரும்ப திரும்ப பண்றாங்களோன்னு உங்களை இங்க வச்சிருக்கேன். நீ எங்க டீப்பா ஹர்ட் ஆகுறியோ அங்க வச்சு இந்த வீட்டுல ஆயிரம் கற்கள் வீசுவாங்க. அதை எப்படி நம்ம ஹேண்டில், அவன் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறான் இல்ல அப்படின்னா நான் விலகிக்கிறேன்.
பிக் பாஸ் சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் ஐம்பது நாள் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாவது நாளுக்கு வந்து வந்தாச்சு. இப்போ என்ன டாஸ்க் வந்து பிக் பாஸ் கொடுத்துருக்காருன்னா ஸ்கூல் டாஸ்க் தான். இதில் வந்து யார் வந்து டீச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித், பார்வதி, கனி, பிரஜன் இவங்க எல்லாருமே ஸ்டாஃபு. அதே மாதிரி எஃப்ஜே வந்து குக்கிங் டீமு, அதாவது பியூன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. மற்ற எல்லாருமே ஸ்டூடெண்ட்டு தான். ஓரளவுக்கு கண்டென்ட் நல்லா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது காமெடி பண்றது, கவுண்டர் கொடுக்கறது எல்லாமே ஓகேவா தான் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமித்தோட ஷூஸை எடுத்து வியானா வந்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. அமித் வந்து காலையிலேருந்து தேடிட்டு இருந்திருப்பார் போல, ஆனா கிடைக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சுட்டார். கடைசியில வியானா வந்து அந்த ஷூஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. எங்க இருந்துன்னா பெட்டுக்கு அடியில அந்த ட்ராலியை இழுத்து கடைசியில போட்டு வச்சிருந்திருப்பாங்க. அமித் ரொம்ப கடுப்பாகி கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்பன்னு பார்த்து சாண்ட்ரா அவங்க பங்குக்கு எதையா சொல்லுமே சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காண்டி இத்தனை சீசன்ல யாரும் இப்படியெல்லாம் திருடி வச்சதே கிடையாது, ஆனா இந்த சீசன்ல தான் இப்படி திருடி வச்சுட்டு இருக்காங்க, எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கவுண்டர் இழுத்துட்டு இருந்தாங்க. இதுல வியானா ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. கடுப்பாயிட்டாங்கன்னு சொல்றதை விடவே அவங்க ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன விளையாட்டுக்கு தானே செஞ்சேன், இதுக்கு ஏன் இப்படி செய்றீங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா வினோத் வந்துட்டு சுபிக்ஷாவை ஸ்விம்மிங் பூல்ல உட்கார வச்சுட்டு, அதாவது அந்த பலூன் மாதிரி இருக்கும்ல, அதில் உட்கார வச்சு நடுவில் தள்ளி விட்டுருவாரு. கடைசியில் பார்த்தா அதுலேருந்து ஏர் போயிட்டே இருந்திருக்கும். கடைசியில் வியானா கத்த, அது சுபிக்ஷா கத்தவுமே வினோத்தும் அப்புறம் விக்ரம்ஸும் வந்து காப்பாத்திடுவாங்க. காப்பாத்திட்டு இர்ரா வினோத் உன்னைய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க துரத்துவாங்க. நேராக போய் வினோத் வந்துட்டு கேமராவிலேயே இடிச்சிருவாரு. அப்போ விக்ரம் ஒரு காமெடி பண்ணுவாரு பாருங்க, நல்ல வேளை கேமராவுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாரு. சரி இந்த இதுதான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கிட்டு அரோரா ஒரு ஹிடன் கிளாஸ் ஸ்டோர்ல போய் நேராக இடிச்சுக்குவாங்க. இடிச்சோடனே நீ அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமுங்கிறேன் பாருங்க, ஐஸ் பேக் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே ரொம்ப கேர் பண்ணிப்பாங்க. அது ஓகே தான். இந்த சைடு கமருதீனும் அரோராவும் சேர்ந்துக்கிட்டு பார்வதியை அப்படியே வெறுப்பேத்திட்டு இருப்பாங்க. அதுல ஸ்டொமக் பேர்ன் ஆகி அந்த ஸ்மெல்லு எல்லாத்துக்குமே தெரியும் போல, அந்த அளவுக்கு ஸ்டொமக் பேர்ன் ஆயிட்டு இருக்கு. டாஸ்க் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இங்கிட்டு சபரிக்கு வந்து இப்போ வாழைப்பழத்தை எடுத்து வச்சிருந்திருப்பார் போல. அவருக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ், அதனால டேப்லெட் போடணும்னு சொல்லி ரெண்டு வாழைப்பழத்தை மட்டும் எடுத்து வச்சிருந்திருக்கிறாரு. வந்து பார்த்தா வாழைப்பழத்தை காணோம். காணோன்னே யார் எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அரோராவை கேட்க, யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் உங்கள்கிட்ட கேட்டு எங்க இருக்குன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சபரி கத்த ஆரம்பிச்சிருவாரு. என்ன நான் உடம்பு சரியில்லைன்னு தானேடா இப்போ டேப்லெட் போடணும்னு சொல்லிட்டு தானே பனானா எடுத்து வச்சிருந்தேன், அதை இப்படி பண்றீங்களே, யார் எடுத்திருந்தாலும் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு கத்தவுமே அரோரா வந்து அழுக ஆரம்பிச்சிருவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு போனா இங்கிட்டு என்ன நடக்கும்னா, சாப்பாடு பரிமாறும் போது ரம்யா ஜோ வந்து ஏதோ கேட்டிருப்பாங்க போல. அதுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்லிடுறாரு. உடனே இருந்துகிட்டு எனக்கு பசிக்குதுன்னு சொல்றேன், சாப்பாடு கொடுக்காம என்ன என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கவுமே நீங்க தான் இப்பதான் வேணான்னு சொல்லிட்டு போனீங்க, அப்புறம் திரும்ப வந்து கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சண்டே ஆயிரும். அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணி பிரின்ஸ்பலான அமித் அப்புறம் கனி எல்லாம் பேசி ஒரு காமர் காம்ப்ரமைஸ் வந்து அப்புறம் சாரி கேட்டு அப்புறம் எல்லாம் ஈக்குவல் ஆகிடும். இந்த சைடு என்ன நடக்குதுன்னா, கமருதீன்ட்ட பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, தேவையில்லாம என்ன வெறுப்பேத்தாதரா, என்னமோ செஞ்சு தொலைங்க, என் கண்ணு முன்னாடி எதுவும் பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து சுபிக்ஷாவோட ஐடி கார்டை யாரோ எடுத்து ஒளிய வச்சுட்டாங்க. ஒளிய வச்சோடனே சுபிக்ஷா போய் சபரிகிட்ட கேட்குறாங்க, நீ தானே என்னோட ஐடி கார்டை எடுத்து ஒளிய வச்சா, எனக்கு உடனே கொடு அப்படிங்க. அதுக்கு சபரி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் கண்டிப்பாக உன் ஐடி கார்டை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கவுமே சுபிக்ஷா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. போயிட்டு ரெஸ்ட் ரூமில் போய் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு சபரி வீட்டில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காரு. தேடினோடனே ஒரு பாட்டுக்குள்ள இருந்து அந்த சுபிக்ஷாவோட ஐடி கார்டை எடுத்தோடனே சுபிக்ஷா கிட்ட கொண்டு போய் நீ என்ன ஒரு வாட்டி அண்ணன் சொல்ல, அப்பதான் ஐடி கார்டு தருவேனே சுபிக்ஷா அண்ணன் சொல்லி அந்த ஐடி கார்டை வாங்கிக்குவாங்க. அந்த சீன்லாம் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கும். அப்ப வந்து விக்ரமும் வருவாரு. விக்ரம் மூணு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நிப்பாங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதெல்லாமே ஓகே தான். ஆனா இந்த இடத்துலயுமே சாண்ட்ரா ஒரு வேலையை பார்த்திருப்பாங்க. என்ன அப்படின்னா, இன்னமுமே அந்த பாடி ஷேமிங்கை விடவே இல்லை. விக்ரம் வந்து பால் டப்பான்னு சொல்றதும் ஒவ்வொருத்தரையும் நக்கல் நையாண்டி பண்றதும் கொஞ்சம் கூட சரியில்லை. இப்ப கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, வெளியில என் பிள்ளைங்க பார்த்தா என்ன நினைக்கும், குழந்தைங்களுக்கு என்னடா தெரியும், இப்படி ஒரு சீனை கிரியேட் பண்ணிக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை கொடுத்து பிக் பாஸ் வந்து தேவையில்லாத ஒரு வேலை பார்த்தாரு. இப்பயும் சாண்ட்ராவையும் பிரஜனையும் கூப்பிட்டு திரும்ப ஒரு சீக்ரெட் டாஸ்க்கு வந்து கொடுக்க போறாரு. இதை வச்சு இதுங்க இன்னும் என்னென்ன வேலை பார்க்க போதுங்களோ தெரியல. ஆனா உண்மையாலுமே இருக்க கண்டஸ்டன்ட் ரொம்பவே பாவம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க வந்து அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால இவங்க இன்னமுமே ஹவுஸ் மேட்டா இன்னும் ரொம்ப நாள் இருக்கலாம். ஏன்னா வெளியில மக்கள் மத்தியில பொறுத்த வரைக்கும் பிரஜனுக்கும் சரி சாண்ட்ராவுக்கும் சரி அந்த அளவுக்கு நல்ல பேர்லாம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் தனித்தனி கண்டஸ்டன்ட் சொல்லிட்டு ஆனா உள்ள வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் காப்பாத்திக்கிறாங்க. ஏற்கனவே அந்த எவிக்ஷன் ப்ராசஸ்ல கெமிக்கும் பிரஜனுக்கும் ரெண்டு கார் வந்திருக்கும். இதுல கெமி வந்து வெளியில போயிருவாங்க, பிரஜன் திரும்ப வீட்டுக்குள்ள வந்துருவாரு. அதான் வந்துட்டாருல, அப்புறம் என்ன ரொம்ப சீனு, மயக்கம் போட்டு உழவுறது. தண்ணி தெளிக்கிறதுக்கு முன்னாடியே கண்ணெல்லாம் சிமிட்டோம். அது எப்படின்னு தெரியல, அது உண்மையா பொய்யோ தெரியல. ஆனா அதை பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆக்டிங் தான் தெரியுது. இந்த ஆக்டிங்கை முன்னாடியே சீரியல்ல பண்ணியிருந்தா இன்னும் வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். சரி, இந்த ஆக்டிங்கை பார்த்து சீரியல்ல எதுவும் கூப்பிடுறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஆக்டிங்கை நிரூபிக்கிறாங்களோ என்னமோ தெரியல. அதே மாதிரி பார்வதியை வந்து வியானா வச்சு செஞ்சிருப்பாங்க. ஏதாவது பாட்டு பாடுங்க, தோப்பு கரணம் போடுங்கன்னா நான் வேணா பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவன்டி உன்ன பெத்தான் பெத்தான் பெத்தான்னு சொல்லிட்டு பார்வதியை பார்த்தே பாடியிருப்பாங்க. அது உடனே பார்வதி கண்டுபிடிச்சு இப்படிலாம் பேசலாமா, இப்படிலாம் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் உங்களை சொல்லலையே, நான் பாட்டுக்கு பொதுவாக தானே பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு வியானா சொல்லியிருப்பாங்க. இந்த வன்மத்தை எல்லாத்தையுமே எங்க கொட்டணுமோ அங்க கொட்டிடுவாங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பிக் பாஸ் டீமே ஒருவேளை சாண்ட்ராவையும் பிரஜனையும் ஒவ்வொரு இடத்துல இருந்து காப்பாத்துதோ அப்படிங்கிற எண்ணம் பலருக்குமே உண்டு, ஏன் எனக்குமே உண்டு. ஏன்னா இப்ப வந்து இந்த சீக்ரெட் டாஸ்கை வேற யாருக்காவது கொடுக்கலாம், ஏன் திரும்ப திரும்ப பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்குமே கொடுக்குறாங்கிறது தெரியல. அப்படி அவங்க இந்த சீக்ரெட் டாஸ்க்ல வின் பண்ணிட்டா அந்த நாமினேஷன் வந்து இவங்களுக்கே இருக்கும், மத்தவங்க யாருக்குமே போவாதுங்கிற எண்ணமோ என்னமோ தெரியல. அது வர வர எபிசோட்ல தான் தெரியும். ஆனா இந்த இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க எல்லாத்துக்குமே, அதாவது சாண்ட்ரா பிரஜனை தவிர மற்ற எல்லாருக்குமே இது வந்து ஒரு அன்ஃபேர் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க ஒரு எமோஷ்னல் பாண்டிங்ல இந்த வீட்டில் இருக்காங்க. எது நடந்தாலுமே சரி, வேற யாரும் யாரை ஹேட் பண்ண ஹேட் பண்ணாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்காங்க. ஆனால் மற்றவங்க யாருக்குமே அப்படி கிடையாது. ஆனால் இதை சொன்னா மட்டும் அவங்க ரெண்டு பேரும் இல்லை இல்லை நான் தனி கண்டஸ்டன்ட் அவங்க தனி கண்டஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. இதுல வந்து எவிக்ஷன் ப்ராசஸ் வேற நடக்கும். அதுல சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க நானும் என் புருஷனும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு உடனே பிரஜன் இருந்துட்டு இல்ல இல்ல நீ தனி கண்டஸ்டன்ட் நான் தனி கண்டஸ்டன்ட்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டி நிரூபிப்பாங்களாமா. அவங்க ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பாங்களாமா. எத்தனை வாட்டி பிக் பாஸ் சொன்னாலும் எத்தனை வாட்டி விஜிஎஸ் சொன்னாலும் இவங்க இதை செய்ய போறாங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. எல் முக்கியமா கெமிலாம் நல்ல ஒரு கண்டஸ்டன்ட், மத்தவங்க இன்னும் ரம்யா ஜோ இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, கியூட்டு கியூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் அங்க சும்மா கொய்ய கொய்யன்னு பேசிக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் வெளியே தள்ளாம கெமியை வெளியே தள்ளினது என்ன ஒரு எவிக்ஷன்னு தெரியல. அடுத்த சாட்டர்டே எபிசோட்ல யார் அதிகபட்சமா எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எஃப்ஜே இல்லைன்னா ரம்யா ஜோ, இவங்க ரெண்டு பேரும் வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல டைட்டில் வின்னர் யாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய பேத்துக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கே வந்துட்டாங்க. அது யாரா இருக்கும்னா வினோத் தான், கானா வினோத் தான் டைட்டில் வின்னரா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவருடைய டேலண்ட்டை இவ்வளவு நாள் மறைச்சு வச்சிருந்தாலும் இப்ப வர வர சீசன்ல அவருடைய டேலண்ட்டை வந்து வெளிக்காமிச்சிட்டு இருக்கிறாரு. இதுல வந்துட்டு பிக் பாஸே கொஞ்சம் ரசிக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். பாப்போம் இந்த சீக்ரெட் டாஸ்க்ல பிரஜனும் சாண்ட்ராவும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நாளைக்கு வர்ற சீசன்ல பார்க்கலாம்.